This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இந்த ஆப்பில் உங்களுக்கு கம்மியான விலையிலையும் கிடைக்கும். இந்த ஆப் உங்களுக்கு அதிகமான ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. சென்னை கோயம்பேடு சந்தையில் ஒரு முருங்கைக்காய் ஐம்பது ரூபாய் முதல் அறுபத்தைந்து வரையிலும், ஒரு கிலோ நானூறு வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. மழை மற்றும் வரத்து குறைவால் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக வியாபாரிகள் தகவல் வெளியிட்டு உள்ளனர். சில்லறை விற்பனை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மழை பெய்து வருவதால் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் எச்சரித்துள்ளனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் பெங்களூர் தக்காளி ஒரு கிலோ எழுபது, பீன்ஸ் ஒரு கிலோ அறுபத்தி எட்டு, பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பத்தைந்து, பாகற்காய் ஒரு கிலோ எண்பது, சுரைக்காய் ஒரு கிலோ முப்பத்தைந்து, கத்திரிக்காய் ஒரு கிலோ நாற்பது, அகன்ற பீன்ஸ் ஒரு கிலோ நூன்று நூறு, முட்டைகோஸ் ஒரு கிலோ இருபது, கேப்சிகம் ஒரு கிலோ அறுபது, கேரட் ஒரு கிலோ தொண்ணூறு, காலிஃப்ளவர் ஒரு துண்டு இருபத்தி ஐந்து, கொத்தமல்லி இலைகள் ஒரு கொத்து இருபது, வெள்ளரி ஒரு கொத்து முப்பது, முருங்கை ஒரு கிலோ அறுபது, இஞ்சி ஒரு கிலோ இரநூத்தி பத்து, பச்சை வாழைப்பழம் ஒரு துண்டு பதினாறு, அவரை ஒரு கிலோ அறுபது, புதினா ஒரு கொத்து எழுபது, வெங்காயம் ஒரு கிலோ எண்பது, வெங்காயம் சிறிது ஒரு கிலோ நூறு, வாழைப்பூ ஒரு கிலோ முப்பது, வாழைத்தண்டு ஒரு துண்டு முப்பது, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது, பூசணி ஒரு கிலோ ஐம்பது, முள்ளங்கி ஒரு கிலோ ஐம்பது, முருங்கைப்பூ ஒரு கிலோ ஐம்பது, பூசணி ஒரு கிலோ ஐம்பது, புடலங்காய் ஒரு கிலோ முப்பது, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்றி பத்து. கடந்த இரண்டு வாரமாக வெங்காயம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்த நிலையில் இன்றும் உயர்ந்து உள்ளது. மகாராஷ்டிராவில் பருவமழை தாமதம், தேவை அதிகரிப்பு மற்றும் காலதாமதம் காரணமாக வெங்காயத்தின் விலை, தமிழ்நாட்டில் மழை விடாமல் பெய்ததும் காய்கறி விலை உயர்விற்கு காரணமாக உள்ளது. வெங்காயத்தின் விலை கிலோவுக்கு ஐம்பதில் இருந்து தற்போது தொண்ணூறாக உயர்ந்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் இருந்து சீரான சீரான ஏற்றுமதிகள் உள்ள நிலையில் மகாராஷ்டிராவில் இருந்து வரவேண்டிய ஒரு பகுதி இன்னும் தமிழ்நாட்டிற்கு வரவில்லை. இதன் காரணமாக சில்லறை விற்பனையாளர்கள் வெங்காயமின்றி சிக்கலில் மாட்டியுள்ளனர். மழை காரணமாக தமிழ்நாட்டில் மேலும் வெங்காயம் விலை அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. காற்றழுத்த தாழ்வு காரணமாக ஆறு மாவ ஆறு நாட்களில் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு தெரிவித்தது. முதல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் ஒவ்வொரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்து கொண்டு இருப்பதால் காய்கறியின் விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.